கரூர்ல நடந்த tvk கட்சி ரேலியில மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க. நாற்பதுக்கும் மேல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்காங்க. இதுல மொத்தம் பதினாறு பேர் பெண்கள், ஒன்பது பேர் ஆண்கள், ஆறு பேர் பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க. நான் ஒரு சின்ன கிளிப் ப்ளே பண்றேன், அதே பாருங்க.
எங்க பையன் தாங்க இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
என்னோட முதல் கேள்வி இவங்க கிட்ட தான். அவ்வளோ பெரிய பப்ளிக் கூட்டத்துல பதிமூணு வயசு உள்ள பையனை கூட்டிட்டு போறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு? இரண்டாவது கேள்வி உங்க கிட்ட தான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? tvk கட்சி தலைவர் விஜய் சாரா, இல்ல தமிழ்நாடு கவர்மெண்டா, இல்ல மக்களா, இல்ல இறந்து போனாங்களே அவங்களுக்கு அவங்களே காரணமா? நீங்களே சொல்லுங்க.